வணக்கம். நம்ம இன்னைக்கு Prakash Green Energy Thirubuvanam பக்கத்தில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு நம்ம மோட்டருக்கு வந்து டிரைவும் இதுவும் பேனல்ஸும் சப்ளை பண்ணியிருக்கோம். அதை இன்ஸ்டால் பண்ணி நம்ம எரெக்ஷன் பண்ணி கமிஷன் பண்ணி இது ஓடிக்கிட்டு இருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா 2 இன்ச்சு மோட்டார் தண்ணி அவுட்புட் வந்து இந்த இதில் உளுந்து இங்கிட்டு உள்ள வயலுக்கு ஒரு மணி நேரம் டெய்லி பாய்ச்சுறாங்க. அதை தவிர இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கன்றுகள் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதுகளுக்கும் இன்னொரு ஒரு மணி நேரம் பாயும். பாய்ஞ்சது போக மிச்ச நேரங்களில் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்காங்க. அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு பவர் சப்ளை வந்து இதே சோலார் பேனல் தான் கொடுக்குது. இந்த சோலார் பேனலை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த சோலார் பேனல் பார்த்தீங்க அப்படின்னா 335 வாட்ஸ் பேனல். இந்த ஐயா மிஸ்டர் அறிவாதவன் அவங்களுக்காக தான் வேண்டி தான் இந்த ஃபார்ம் ஹவுஸை மேனேஜ் பண்ணுறதுக்காக போட்டிருக்கோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். சரி.
ஐயா, இந்த சோலார் பேனல்லாம் போட்டு எவ்வளோ நாளுங்க ஆகுது?
ஆகஸ்ட் 10ஆம் மாதம் 23 ஆகஸ்டில் போட்டது.
சரி,
இது கையில் சிவா.
சும்மா கிட்டல வாய் கிட்டல வச்சு பேசுங்க.
சரி, ஆகஸ்டில் இது போட்டது. இன்ன வரைக்கும் எந்த ப்ராப்ளம் வரல. நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு மணி நேரம் வந்து தன் தோட்டத்துக்கு பாங்கண்டு, நெல்லிக்காய் மரம், நம்ம எலுமிச்சை மரம் கண்டுக்கு போக, அப்புறம் மீன் பண்ண ஒன்று வச்சுருக்கோம், அதுக்கும் தண்ணி இதுலேருந்து கொஞ்சம் இழுத்துக்கிடுவோம், பயிருக்கும் போட்டுக்கிடுவோம். 3 பர்பஸுக்கு இது நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வீட்டுக்குங்க
இப்போ வீட்டுக்கு வந்து மற்ற நேரத்தில் வீட்டுக்கு தான் எடுத்துக்கிடுவோம். வீட்டுக்கு உள்ள கரண்ட்டு நைட்டு ஓடுது, நைட் ஃபேனுக்கு, டிவி எல்லாம் பார்த்துக்கிறோம். இதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஐயா, நீங்கள் தோட்டத்தை வந்து எவ்வளோ நாளாக மேனேஜ் பண்ணுறீங்க?
இது இது சோலார் வச்சதுலேருந்து ஆரம்பித்தோம் நாங்கள். அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அந்த தோட்டம் வைக்கிறதுக்கு மீன் பண்ண அது வந்து 5 6 வருஷம் ஆச்சு மீன் பண்ண வச்சது. கரண்ட்டு பத்தாததுக்காக தான் இந்த சோலார் போட்டோம் நாங்கள். இது சோலார் போட்டதுலேருந்து இந்த மீன் பண்ணைக்கு வேண்டிய தண்ணி வசதியும் எங்களுக்கு நல்லா கிடைக்குது. தோட்ட மரங்கன்றுகளுக்கும் நல்ல வசதியாக இருக்குது. இது நெல் பயிர் எதுவும் போட்டிருக்கும் போது இந்த சோலார் மூலமாக தண்ணி பாய்ச்சிக்கிறோம் நாங்கள்.
ஓகே, ஸோ இந்த அமைப்பை பற்றி லைட்டாக நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிடுறேன். இந்த அமைப்பில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 335 வாட்ஸ் பேனல், ஒரு 7 பேனல் வந்து அமைச்சிருக்கோம். 335 வாட்ஸ் ஒவ்வொரு பேனலுக்கும் குரிய கெப்பாசிட்டியும் 7 பேனல் அமைச்சிருக்கோம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சார் வந்து ஏசி மோட்டார் வந்து வச்சிருக்காங்க. அதனால அதுக்குரிய டிரைவ் வந்து வச்சிருக்கோம். அதாவது இது பேனல் ப்ரொடியூஸ் பண்ற டிசி கரண்ட்டை ஏசியா கன்வெர்ட் பண்ணி அந்த சப்மர்சிபிள் பம்ப், அதாவது நீர்மூழ்கி பம்புன்னு சொல்லுவாங்க, அது மோட்டர் வந்து கிணத்துக்குள்ள வந்து அடியில உட்காந்துருக்கும். அதுக்கு வந்து இது சப்ளை பண்ணுது. இந்த பேனல்ஸ் வந்து கரண்ட்டை வந்து சப்ளை பண்ணுது. இந்த பம்ப் வந்து பம்ப் பண்ணி இந்த 2 இன்ச் தண்ணியை வந்து இந்த டேங்க்கு கூடுது. இந்த டேங்க் வந்து நிறைஞ்ச உடனே அது ஓவர்ஃப்ளோ ஆகி வயலுக்கு பாய்ச்சுறது, மாங்கண்டுக்கு பாய்ச்சுறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நடக்குது. ஸோ இதான் வந்து இதனுடைய அமைப்பு. இது கரண்ட்டு இருக்கு இல்லை அப்படிங்கிறத பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை, எப்போனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்து சப்ளை பண்ணுது. ஃபார்ம் ஹவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க. அதை தவிர வந்து லைட்டிங் லோடு, அப்புறம் ஃபேனு எல்லாத்துக்கும் இதுதான் வந்து சப்ளை பண்ணுது. அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நைட்டு வந்து லைட் எரியணும் அப்படிங்கிறதுக்காக 2 100 AH பேட்டரி கொடுத்துருக்கோம். 100 ஆம்பியர் அவர் பேட்டரி. அந்த 100 ஆம்பியர் அவர் பேட்டரி ஒருவேளை இது சோலார் பேனல் ஒர்க் பண்ணாத நைட் நேரங்களில் அது வந்து எலக்ட்ரிசிட்டியை டிசியை ஏசியாக மாற்றி சப்ளை வந்து வீட்டுக்கு கொடுத்துக்கிறது. ஸோ இதுதான் இதனுடைய அமைப்பு. இது பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தீங்கன்னா திருபுவனம் ஊரே தெரியும். ஸோ அந்த வீட்டு திருபுவனத்துடைய ஜஸ்ட் அவுட்டரில் இந்த ஃபார்ம் வந்து சார் அமைச்சிருக்காங்க. Thank you. Prakash green எனர்ஜிலேருந்து மீண்டும் ஒரு இதோட சந்திக்கிறோம். வணக்கம்.